நான் சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சோ?
ஆமாம் சாமி.
இந்த வாரம் என்னென்ன வாங்கினாய்?
இந்த வாரமும் உனக்கு பிடிச்ச கொத்தவரங்காய் இது சூப்பராக இருந்தது ஃப்ரெஷ்ஷாக.
ம்
அதனால் இப்போ கொத்தவரங்காய் அப்புறம் வெண்டைக்காய்.
நிறைய பேர் கொத்தவரங்காய் சாப்பிட்றீங்களா, கொத்தவரங்காய் உங்களுக்கு சேர்ந்துக்குதா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. கொத்தவரங்காயில் என்ன இருக்குது? எல்லாம் நல்லா தான் இருக்குது.
அது ரொம்ப நல்லதுன்னு தான் டாக்டரே சொல்கிறாங்க. கை கால் வலியெல்லாம் நல்லா கேட்குங்கிறாங்க.
ம் ம் அவங்க
அப்புறம் பீன்ஸ் கேரட்டு ஸ்கூலுக்கு.
ம்
அப்புறம் புடலங்காய் வந்து ரெண்டு புடலங்காய் ஒரு புடலங்காய் பத்து ரூபா. குட்டி புடலங்காயாக இருக்குங்காட்டி பத்து ரூபா.
ம் பீன்ஸ் கேரட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், போன வாரத்துக்கு முந்தின வாரம் நான் ஊருக்கு போகும்போது வாங்கினது வந்து ஒரு வாரமே ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே இருந்துச்சு நல்லா. போன வாரம் செவ்வாய்க்கிழமை வாங்கிட்டு வந்தது, இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வர்றதுக்கு அப்படி அழுகி போச்சு.
காலையில் காலையில் இது இது மாதிரி அஞ்சாறு கேரட் அழுகி போச்சு வேஸ்ட்டு.
நாலு நாளைக்கு முன்னாடி அழுகி போச்சு.
அது என்னன்னு தெரியல,
ஸோ போன டைம் அத்தனை வாங்கிட்டு வந்திருந்தீல, செஞ்சுருந்தா கூட நான் செஞ்சுருந்துருக்கலாம்.
செஞ்சிருந்துருக்கலாம், வெட்டியாக போச்சு.
ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்துகிட்டு போகிறக்கு வேணும்னு வச்சுருந்தேன். இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறக்கு எடுத்து பார்த்தா அப்படி அழுகி போய் கிடக்குது.
அப்படி அழுகி போய் கிடக்குதுங்க, வேஸ்ட்டாக போச்சு.
பழசை கொடுத்தாங்கன்னா தான் அப்படி ஆயிட மாட்டேங்குது.
பழசாத்தான் இருக்குது. அப்புறம் வெங்காயம் இது வந்து இருபத்தஞ்சி ரூபா.
ம்
ஒரு கிலோ பெரிய வெங்காயம் இருபத்தஞ்சி ரூபா.
வெங்காயம், அப்புறமா கொத்தவரங்காய், வெண்டைக்காய்.
ம் கொத்தவரங்காய் இருபது இருபது இதுவும் இருபது.
கொத்தவரங்காய் எவ்வளவு? வெண்டைக்காய், புடலங்காய்,
குட்டி புடலங்காய்ங்காட்டி பத்து ரூபா பெருசு.
கேரட் பீன்ஸு.
அது அது நாற்பது.
இந்த ஒரு காய் வந்து எங்கள் செடியில் பறிச்சது.
அது நம்ம செடியில். அப்புறம் த தக்காளி
காலையில் தான் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சேன். எங்கள் செடியில் பறித்து கத்திரிக்காய் போட்டு ஒரு ரெண்டு மூணு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பத்து ரூபாய்க்கு கொத்தமல்லி கீரை.
ம்
அப்புறம்
இஞ்சி பூண்டு, இஞ்சி வாங்கல. ம் ம்
இஞ்சி வாங்கலை. அப்புறம் இது பச்சிமு.
ம் ஏங்க பச்சிவே வாங்கிட்டு வர்றீங்க ஐயா?
அப்புறம்
ஒன்று ஒன்றவே வாங்கிட்டு வர்றீங்கதா சுகாஸ்.
வேற என்ன? அப்புறம் நல்லாவே இருக்கிறதுல அந்த பப்ஸ்குள்ளே போட்டிருந்து போட்டிருக்கிறது அது வெறும் வெங்காயத்தை போட்டு போடுறாங்க பப்ஸு.
தக்காளி தக்காளி எவ்வளவு?
தக்காளி ஒரு கடையில் இருபத்தஞ்சி, ஒரு கடையில் இருபது.
ம்
இது இது ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ நாற்பது. இது ஒரு கிலோ இருபது.
ம் அதான் யாருக்கு அந்த ஆயாக்கா?
இல்லை நம்மளுக்கு தான் வாங்கினேன். கம்முன்னு இருபதுலேயே வாங்கியிருந்தேன். ரெண்டு கிலோ வாங்கியிருந்தா கம்முன்னு ஒரு பத்து ரூபா மிச்சமாக இருக்கு. இது இது
கம்மி ரேட்டில் வாங்குறதுன்ட்டு வாங்குறது ஒரு கீழே விழுந்துடாத.
இல்லை இல்லை இது சூப்பராக இதில் கூட நல்லா கட்டியாக இருக்குது.
ஏய் இறங்கிப்போ, கீழே விழுந்துருவீன்னு சொல்கிறேன்ல.
சாமி இந்த ஆயாகிட்டனால எல்லாமே தீந்து போச்சு.
வாயில வைக்காத. ம்
எல்லாம் க கழு க இவ்வளவுதான் கடந்தது. அதெல்லாம் உடசலும் கிடசலுமே.
ம்
இது இன்னும் ஒரு டப்பா வழி அப்படியே வச்சுக்கிறாங்க. இருபதுக்கே கொடுக்குறாங்க, எடுத்துக்க எடுத்துக்கங்கன்னாங்க.
ம்
அப்புறம் ஒரு கிலோ அங்கே பாரு எவ்வளவு கட்டியாக இருக்குது. இது கூட உடஞ்சி இதை குளமுன்னு கிடக்குது. இது
சரி, அப்படி இருக்கிறதெல்லாம் முதல்ல யூஸ் பண்ணிக்க வேண்டியது. பச்சை மிளகாய் வாங்கல, தவிர்த்து விட்டாய்.
அது வேண்டாம் எனக்கு. வயிற்ற காலையிலேருந்து வயிற்ற ஒன்றுமே சாப்பிடல. என்ன அநியாயத்துக்கு மந்திரம் போட்ட மாதிரி எனக்கே புரிய மாட்டேங்குது.
அது இன்னைக்கு சாப்பிட்டதுனால தான் ஆகுனால இல்லை, நேற்று முந்தா நேற்று அப்படி சாப்பிட்றதெல்லாம் ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகு.
நேற்று லெமன் சாப்பாடு மேகி சாப்பிட்டது சேரலையோ?
அதனால தான் அப்படி இருந்தாலும் இருக்குது.
மேகி கீகி எல்லாம் நீ எனக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. எனக்கு காலையிலேருந்து வயிற்று வலி, சாப்பிடவும் முடியல. ஆனால் பசி பயங்கரமாக புழுங்குது. சாப்பிட்டா வா வாமிட் வர மாதிரி இருக்குது. சாப்பிடாத சிவபட்டினி கிடந்துட்டு இருக்கிறேன். அதனால தான் பச்சை மிளகா வாங்கல.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் எங்கள் சந்தையில் இதுதான் காய்கறி நிலவரம், விலை நிலவரம்.
ஆமாங்க நண்பர்களே, இந்த கொத்தவரங்காய் மட்டும் இருபது ரூபாய்க்கு நிறையாவே ஊரில் கொடுத்துட்றாங்க.
உங்கள் சந்தையில் எப்படின்னு சொல்லுங்கள். எப்போவுமே அப்படித்தான். அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. பீன்ஸு காய் வணக்கிற மாதிரி வணக்கி சாப்பிட்டிங்கன்னா
ஆமாங்க, அது வந்து ரொம்ப நல்லதுங்களாமா கை.
நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லை ஒரு சிலர் அதை சாப்பிட்றீங்களா அதை சாப்பிட்றீங்களான்னு கேட்குறீங்க, அதனால சொல்கிறேன்.
அது நல்ல ருசியத்தான் இருக்குதுங்க.
எனக்கு சின்ன வயசுலேருந்து அது பிடிக்குங்க.
எனக்கும்
எங்கள் வீட்டில் ஒரு டைமெல்லாம் செடியே வச்சுருந்தோம், கொத்து கொத்தாக பிடிச்சிட்டு
ஆமாங்க, நாங்கள் அப்போல்லாம்
இது இது காய
இருந்துச்சு.
வெண்டைக்காய், தக்காளி செடி, கத்திரி செடி எல்லாம் வச்சுருப்போம்.
வைப்பாங்க. இதை காய வைப்பாங்க.
கொத்தவரங்காய் செடி இப்படி சீப் சீப்பாக பிடிச்சிருக்குங்க. ஒரு செடியில் பொறிச்சாவே
சுகாஸ்க்கு வந்து அது வந்து கம்பங்கூழ் கடையில் வச்சுருப்பாங்களே காய வச்சு கொத்தவரங்காய், அது பிடிக்கும்.
அதான் எனக்கு பிடிக்கும்.
அது நாம் செய்யலாம். வெயில் வரும்,
அது மோர் மிளகா போ மோருக்குள்ளே போட்டு காய வச்சு அப்புறம் பொரிக்கிறதா?
மோருக்குள்ளெல்லாம் போட மாட்டாங்க, சும்மாவே வாட்டக்குது.
மோர்க்கெல்லாம் போட தேவையில்லை. காய வச்சு,
வேக வச்சு காய வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல காய வச்சு மிளகா
அதான் வே
காய வச்சு போ எண்ணெயில் பொரிக்கிறது, வேக வைக்கிறதெல்லாம் இல்லை,
ஆஹா சரி சரி.
எண்ணெயில் பொரிச்சு
எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வேக வைக்கிறது இல்லை.
அப்படியே வச்சுட்டு செம்மையா.
ஓகே,
அந்த கூழ் கடை வச்சிருக்கிறவங்க சொல்லுங்க நண்பர்களே.
எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஆமாங்க, அதுதான் எங்கள் சுகாஷ் கேட்டுட்டே இருக்குதுங்க.
ஓகே
ஆனால் எங்களுக்கு செய்ய தெரியல.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அது ஒரு மாதிரி மோர் மோர்னு வச்சிருக்கிறாங்க கூழ் கடையில். சரிங்க நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே.